நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023. இந்த தேர்வு எழுதி அரசு பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. கடந்த 2 நாட்களாக இந்த தேர்வை குறித்த தகவலானது சமூக வலைதளங்கள்ல பரவி கொண்டு வருகிறது. இந்த தேர்விற்கான முடிவு என்பது ஜூன் மாதத்தில் வெளியிடப்படும். இது வந்து பாத்தீங்கன்னா டிவி சேனல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரி தெரிவித்த தகவலாக வந்து பாத்தீங்கன்னா டிவி சேனல்கள்ல வருது. மறுநாள்ல வந்து பாத்தீங்கன்னா நாளிதழ்ல வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவாக. இதற்கு காரணமாக சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இனியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்வுகளுடைய விடைத்தாள்களை வந்து பாத்தீங்கன்னா மதிப்பீடு செய்ய கால தாமதம் ஆகுவதனால ஜூன் மாதத்துல இதற்கான ரிசல்ட் வெளியிடப்பட்டு அடுத்து சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து ஆசிரியர் தேர்வு வாரியமானது தகுதியான ஆசிரியர்களை தேர்வு செய்து பள்ளி கல்வித்துறையிடம் ஒப்படைக்கப்படும் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருந்தாங்க, ஒரு பேப்பர் நியூஸும் கிடைச்சிருந்துச்சு. ஆனா இதனை குறித்து டிஆர்பியினுடைய தகவலாக டிஆர்பியோட வெப்சைட்ல பார்த்தோம்னா இதை குறித்த எந்த ஒரு தகவலுமே நம்மளுக்கு கிடைக்கப்படல. அதாவது ஒரு ப்ராசஸ் நடக்குது, ஒரு விஷயம் பண்ண போறாங்கன்னு சொன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துட்டு அடுத்து வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்கிற பட்சத்துல எந்த விதமான சந்தேகங்களுக்கும் இடம் இராது. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் நியூஸ் வந்துருச்சு. அதே மாதிரி டிவி சேனல்கள்ல ஒரு குறிப்பிட்ட சேனல்கள்ல அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேப்பர் நியூஸா தான் ஒரே ஒரு நாளிதழில் மட்டும். ஸோ இந்த கான்செப்ட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த முடிவை குறித்த தகவல்கள் வந்திருக்கே தவிர மற்றபடி டிஆர்பி வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கல. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியோட ஹெல்ப்லைனை கான்டாக்ட் பண்ணி சொல்லும் பொழுது கேட்கிறோம். ஸோ நாளிதழ்கள்ல இதே மாதிரியான தகவல் வருது, இது சரியான தகவலா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் நியூஸா வருதான்னு சொல்லி டிஆர்பியோட ஹெல்ப்லைனை கான்டாக்ட் பண்ணும் பொழுது இதனை குறித்து ஏதாவது தகவல் இருக்கிற பட்சத்துல வெப்சைட்ல கண்டிப்பாக கொடுப்போம், நீங்க வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு சொல்ற செய்தி தான் கிடைச்சிருக்கு. ஆகவே அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய செய்தி உண்மை என்கின்ற பட்சத்துல டிஆர்பியோட வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா மிக விரைவில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட்டை குறித்த செய்தி கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல எப்ப ரிசல்ட் என்பதும் டிஆர்பியோட வெப்சைட்ல கொடுக்கப்படும் என்று ஹெல்ப் லைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்ல கொடுக்கக்கூடிய தகவல்களை நீங்க முழுமையாக பயன்படுத்திக்கலாம் சொல்லியும் ஹெல்ப்லைன் சார்பாக ஹெல்ப்லைன் மூலமாக கிடைக்கப்பட்டுள்ள தகவல். ஸோ இது தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக பகிரப்படுகிறது. ஆகவே உங்களுக்கு எப்ப ரிசல்ட், ஏன்னா நாள்தோறும் இதனை குறித்த செய்தி, அதே மாதிரி நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவல்கள். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. சில பேர் குழம்பக்கூடிய செய்தியுமே இருக்கு.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா யாருமே குழப்பம் அடைய வேண்டியதில்லை. புதியதாக தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய படிப்பை அப்படியே கன்டினியூ பண்ணுங்க. இல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னா ஒர்க்கை கன்டினியூ பண்ணுங்க. நம்மளுடைய ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. நம்ம எக்ஸாம் எழுதணும், அதே மாதிரி அப்ஜெக்ஷன் இருந்தா அப்ஜெக்ஷன் கொடுக்கணும். அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நீ டிஆர்பியின் சார்பாகத்தான் பண்ண வேண்டிய ப்ராசஸ். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மிக விரைவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் நியூஸ் மூலமாக தகவல் கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதனால எந்தவித குழப்பமும் இல்லாமல் தங்களுடைய பணியை தொடர்ந்து பண்ணுங்க. ஸோ இதனை குறித்து வேறு ஏதேனும் தகவல் கிடைக்கின்ற பட்சத்திலையும் டிஆர்பி வெப்சைட்ல முடிவுகள் குறித்த தேதி கொடுக்கின்ற பட்சத்திலும் உடனடியாக நமது குழுவின் சார்பாக தகவலானது பகிரப்படும். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.